வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிஷா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களோட கீரைக்கறி எப்படி சமைக்கிறது என்றதை பற்றி தான் ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். இப்போ தான் நீங்கள் என் சேனலுக்கு முதல் முதல் வந்திருக்கிறீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கட வீட்டை இன்றைக்கு நாங்கள் முளைக்கீரை சமைக்க போகிறோம். கீரை வகை வந்து உடம்புக்கு நல்லம். படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கீரை கிழமையில் ஒரு நாள் என்றாலும் கட்டாயம் சமைச்சு கொடுங்க. கீரையில் வந்து நல்ல இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முடி வளர்ச்சி அதிகரிக்கும். அப்படி நிறைய சொல்லி கொண்டு போகலாம். கீரை வந்து உடம்புக்கு நல்லது, குளிர்மை. மற்றது இந்த கீரை இன்னும் நல்லம். இது நான் இப்போ கடையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்தேன் நான் இன்றைக்கு. பாருங்கள், நல்லா இருக்குது தானே. இப்போ இந்த கீரை தான் இன்றைக்கு நான் சமைக்க போகிறேன். நான் எப்படி சமைக்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ இதாக கட்டியிருக்காங்கன்ட்டு. நேரால வாழை நேரால தான் கட்டியிருக்காங்க. என்ன அது கூட எந்த எதுவுமே இல்லாமல் ஆர்கானிக்காக தான் எல்லாமே செய்கிறாங்க. இப்போ இதை போட்டு இப்போ இந்த கீரையில் வந்து நாங்கள் அவிட்டோன்னு இப்படி பாருங்க, இப்படி புல்லுகள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க கீரை. இப்படி தட்டி போட்டு இந்த இலைகளில் ஏதாவது பூச்சி அதுகள் இருக்கும், அதுக்காக இதை இப்படி இருக்க ரெண்டு பேரும் தட்டி போட்டு இதை இப்படி முறிக்கும். முறித்து இப்படி எடுக்கணும். இந்த தண்டையும் நாங்கள் அந்த கறியோட சேர்க்கலாம். இங்கே பிஞ்சு தண்டண்டா ஓகே, முத்தி இது கொஞ்சம் முத்திட்டு இதை விடுறேன். இங்கே பாருங்கள், உடைச்சி இப்படி எடுத்துட்டு இப்படி கையில் உடைச்சி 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 சேர்க்கணும். இங்கே கொஞ்சம் கீரையை நான் முறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி சேர்த்து வச்சுட்டு சின்ன சின்னனாக அரியணும். சின்ன சின்னனாக இப்படி கத்தியால் இதில் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லித்தரேன். எனக்கு நான் வேண்டின கீரை எனக்கு கூடி போயிட்டுது. அதனால் நான் எனக்கு தேவையான அளவு கீரையை எடுத்து வெட்டி சுத்தம் பண்ணி வெட்டி வச்சுட்டு மிச்சமுள்ள கீரையை நான் இப்படி தண்டு நீக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்படி தண்டை உடைச்சி போட்டு இந்த இந்த காம்பு மாதிரி இருக்கிறத உடைச்சி போட்டு ஒரு பேப்பரில் சுற்றி அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் பேப்பரில் சுற்றி வச்சிங்கன்னு சொன்னால் கெடாமல் இருக்கும். ஒரு 2 நாளைக்கு கீரை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இப்போ இந்த இது ஃப்ரெஷ்லேயே இருக்கும். இது உங்களுக்கு நான் சொல்லித்தர ஒரு டிப். இப்போ கீரை கழுவி கொண்டு வந்தாச்சு. வடிவாக க்ளீன் பண்ணி மண் சட்டியில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் போடணும்னு சொல்கிறேன். ஒரு 5 சின்ன வெங்காயத்தை உரித்து வெட்டி அதை இப்போ இதோட சேர்க்குறேன். கீரைக்கு வெங்காயம் எனக்கு போடக்கூடாது, பச்சை மிளகாய் போடலாம் கூட. வெங்காயம் போட்டால் கொஞ்சம் சளிச்சதன்மை மாதிரி வந்துடும் கீரை கூட போட்டால். இப்போ பச்சை மிளகாய் 3 பெரிய பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அது நான் எந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்க்குறேன். சின்ன பிள்ளைகளுக்கு சமைக்க கணக்கா பச்சை மிளகாய் போடாதீங்க, ஒரு சின்ன பச்சை மிளகாய் போடுங்க. இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம், கீரை இவ்வளோ போட்டாச்சு. கீரை வந்து தண்ணி இடும், அதனால் கிணக்க தண்ணி விடக்கூடாது, ஒரு கொஞ்சமாக தண்ணி விடுறேன். ஓகே, இப்போ தூக்கி அடுப்பில் வைக்கலாம். அடுப்பில் இனி வைக்கிறதான் வேறு. அடுத்தது என்னென்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை போடுவோம். சரி, இப்போ போட்டாச்சு. இப்போ ஒரு மூடியால் மூடி விடுவோம். கீரையை ஒரு மூடியால் மூடி விட்டால் டக்குண்டு அவிஞ்சிடும். காட்டுறேன்னு பாருங்க எப்படி தண்ணி இட்டு அவியுதுண்டு. இந்த பார்த்தீங்களா, நான் கொஞ்சம் தண்ணி தான் விட்டேன் நான். ஆனால் அந்த ஓரங்கள்லாம் அப்படியே தண்ணி விட்டு அவியுது பார்த்தீங்களா. கீரைக்கு அடுத்து தேவையான பொருட்களை சொல்கிறேன், முக்கியமான பொருட்களை சொல்கிறேன். இது தேங்காய் பால். இது வந்து தேங்காய் திருவி புளிஞ்சு கையால் புளிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால், முதல் பால். அதாவது நல்ல திக்கான பால், பார்க்க தெரியும் பார்த்தீங்களா, திக்கான பால் தான் விடணும் கீரைக்கு. அடுத்தது வந்து தேசிப்பழம். இந்த தேசிப்பழமும் இந்த கீரைக்கு முக்கியமான ஒரு பொருள். தேசிப்பழம் தேசிப்புளி விட்டால் தான் நல்ல சுவையை கொடுக்கும். மற்றது உப்பு. நான் எனக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களோட கீரைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ மூடி வச்சிருந்த கீரையை திறந்து பார்ப்போம். இந்த பார்த்தீங்களா, கீரை நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. அவிஞ்சு நல்லா பாருங்க, வெங்காயம் பச்சை போட்ட பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சும் கீரையை மசிக்கலாம். மசிக்கிறதுன்றது அதுக்கு கடையிறன்னு சொல்லலாம். அடுப்பில் வச்சு செய்யலாம். இது மண் சட்டி என்றபடியாக இந்த கல் அடுப்பில் இருக்க கல் உடைச்சு போடும் இதில் வச்சு மசிக்க. அதனால நான் இப்போ அதை எடுத்துக்கொண்டு போய் செப்பரேட்டாக வேற ஒரு இடத்துல ஒரு திருகணியில் வச்சுட்டு தான் இப்போ மசிக்க போகிறேன். அதை எப்படி மசிக்கிறேன்னு காட்டுறேன்னு வாங்க. இப்போ இந்த திருகணியில தான் வச்சு மசிக்க போகிறேன். பாருங்க எவ்வளோ பச்சை அவிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ ஒரு அகப்பையால் நான் மசிக்க போகிறேன்.
ஓகே, எல்லாம் மசிச்சாச்சு. இல்லை தெரியுதா உங்களுக்கு? நல்லா மசிச்சு நல்லா பச்சையாக வந்திருக்கு கீரை பாருங்க, தெரியுதா? இப்போ இந்த டைமில் தான் என்ன செய்ய போகிறேன்டா, எடுத்து வச்சிருந்த உப்பை போட போகிறேன். உப்பு போட்டு ஒருக்கா அப்படி பிரட்டி விட்டுட்டு, பிரட்டிட்டு ஒருக்கா திருப்பி ஒருக்கா மசியல் கொடுத்துட்டு இப்போ இந்த எடுத்து வச்சிருந்த தேங்காய் முதல் பாலை விட போகிறேன். பாருங்க, தேங்காய் பால் இதுக்கு இப்படி விடுறது தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒருக்கா ஒரு பிரட்டு பிரட்டிட்டு மண் சட்டி சூடாக தானே இருக்கும், அதில் உப்பு நான் போட்ட உப்பு கரைஞ்சிரும். இப்போ பால் உங்களுக்கு மேலதிகமாக தேவைன்னா நீங்கள் விடலாம், இல்லை இவ்வளோ காணுமெண்டா நீங்கள் இவ்வளோத்தையும் விடலாம். நான் கொஞ்சம் கூடுதலாக தான் பால் விடுறது, நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், கீரை ரெடி ஆகிட்டுது. கீரை ரெடி ஆகிட்டுது. பாருங்க, பாலெல்லாம் விட்டு தேங்காய் பாலெல்லாம் விட்டு கீரை ரெடி ஆகிட்டுது. 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு இறக்குவோம். இப்போ பாருங்க, நான் அடுப்பில் வச்ச பிறகு ஆவி வருது பாருங்க. இப்போ ஒரு கொதி மாதிரி கொதிச்சிட்டுது. சரி, இதான் சரியான பதம். நீங்கள் இதோடைய அடுப்பை நிப்பாட்டலாம். இப்போ இந்த கீரைக்கு எடுத்து வச்சிருந்த தேசி புளியை விட போகிறேன். கீரைக்கு வந்து தேசி புளி கீரை சூட்டோட இருக்கைக்க விடக்கூடாது. சூட்டோட தேசி புளி விட்டால் கீரை கருத்து போயிடும். அதனால் நாங்கள் கீரை சமைச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு சூடு ஆறுனா பிறகு தான் இந்த தேசி புளியை இந்த கீரையில் சேர்க்கணும். நான் வெட்டி வச்சிருந்த அந்த எடுத்து வச்சிருந்த இந்த தேசி புளியை வெட்டி வச்சுட்டு அதை இப்போ அதில் பாதி தேசி புளியை இதுக்க விடுறேன். ஓகே, நான் பாதி தேசி புளி என்ற கீரைக்கு காணும். இப்போ நான் எல்லாத்தையும் திருப்பி ஒருக்கா பிரட்டி விடுறேன். இப்போ கீரை கறி சரி. இப்போ கீரை கறி சரி. கீரை கறி சமைச்சு முடிஞ்சுது. நீங்களும் இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.